நாம திமுக இப்படி இவங்களை நாம எதிர்த்து போட்டிட்டு இருந்தா இப்ப புது புது கட்சி கட்சியெல்லாம் வருது. புதுசா நடிகர்லாம் வந்து கட்சி ஆரம்பிச்சிருக்கிறாங்க. இந்த நடிகர்களுடைய செய்தி நிறுவனங்கள்லாம் உங்களுக்கே தெரியும், நீங்க டிவி பார்த்திருப்பீங்க. அன்னைக்கு இந்த நடிகர் வந்து திருச்சி வந்து விமான நிலையத்துல இருந்து வர்றத விமான நிலையத்துல ஒரு ஆயிரம் பேர் வரவேற்கிறேன். அதே ஆயிரம் பேர் கூடவே வர்றான். அவனை உடனே வந்ததே உடனே அந்த செய்தி சொல்றான், புரட்சி தலைவர் எம்ஜிஆருக்கு இப்படிதான் இருந்தது, அது மாதிரி இருந்ததுன்னு. புரட்சி தலைவர் எம்ஜிஆர் ஒப்பிடக்கூடிய யாராவது இந்த நாட்டில் இருக்கிறாங்களா? யாருமே இல்லை. ஆனா இந்த பத்திரிகைகள் அந்த நடிகரை மிகைப்படுத்தியதற்காக இப்படி எல்லாம் எழுதுறாங்க. அதிமுகவினுடைய களத்துல அதிமுக தொண்டனுடைய உழைப்புல எந்த நடிகரும் நிற்க முடியாது என்பது காலம் அவர்களுக்கு உணர்த்தும் என்பதை நாமளே மனதிலே வைத்துக் கொண்டு, நீங்க வந்து நடிகர் நடிகைகளை பார்க்கறதுக்குலாம் எவ்வளவோ பேர் வருவாங்க, நாம பார்க்காததான் அந்த கூட்டங்கிறது ஓட்டா மாறினது புரட்சி தலைவர் எம்ஜிஆருக்காக மட்டும்தான் மற்ற கூட்டங்கள் ஓட்டாக மாறியதை தவிர மீதி எந்த நடிகர்களுக்கும் கூடாது. இந்த சீமான் கூட நேற்று பேசியிருக்காரு, சேலத்துல ஒரு கடை திறப்பு விழாவுக்கு நயன்தாரா வரும்போது அறுபதாயிரம் பேருக்கு மேல வந்தாங்கன்ட்டு. அதனால நடிகர்களை பத்தி எல்லாம் நாம கவலைப்பட வேண்டியதில்லை, அதெல்லாம் நம்ம ஒரு பொருட்டாவே எடுத்துக்க வேண்டியதில்லை.